Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
தென்கிழக்காசியாவின் பெரிய நூலகமான யாழ் பொது நூலகம் எரிக்கப்பட்டு இன்றுடன் நாற்பத்தி மூன்று வருடங்கள் நிறைவு. தென்கிழக்காசியாவின் மிகப்பெரிய நூலகமாக திகழ்ந்த யாழ் பொது நூலக எரிப்பு இடம்பெற்று இன்றுடன் நாற்பத்தி மூன்றாவது ஆண்டுகள் கடந்துள்ளதனை நினைவுகூரும் நினைவேந்தல் யாழ் பொது நூலகத்தில் இன்று இடம்பெற்றது. யாழ் மாநகர சபையின் ஆணையாளர் ச. கிருஷ்ணேந்திரன் தலைமையில் நடைபெற்ற நினைவேந்தலில் யாழ் பொது நூலகத்தின் பிரதம நூலகர் சிவகரன் அனுஷியா, நூலக ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதன்போது நூலகம் எரிக்கப்பட்ட போதும் அதனுடன் தொடர்புடைய வன்முறைகளின் போதும் உயிரிழந்தவர்களுக்காக சுடர் ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தென்கிழக்காசியாவின் மிகப்பெரிய நூலகமான யாழ் பொது நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜூன் முதலாம் திகதி காடையர்களால் எரிக்கப்பட்டது.
இன்றைய நிகழ்வானது இன்று இன்றுடன் இந்த நூலகம் எரிக்கப்பட்டு நாற்பத்தி மூன்று வருடங்கள் கடந்தது. தெரிவித்து அவர் பாஸ்டர் ஒருவர் தனது கருத்தை தெரிவித்தார். இந்த நூலகத்தின் பழைய வரலாறு குறித்து
Oh, sorry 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 miss.
வரிசையாக போனீங்கன்னா அப்படி எல்லாரும் வச்சு போகலாம்.
அப்படி அப்படி வாங்க, சுத்தி வாங்க.
பழைய கமிஷனர்லாம் பழக்கம். அவர் இன்று கொடுத்த நாங்கள் ஒரு எல்லாம் அந்த அந்த
கரைபடிந்த நினைவுகளில் இதுவும் ஒன்றாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு முப்பத்தொராம் தேதி முதலாம் தேதி என்ற ஒரு சந்தேகத்தில் முதலாம் தேதியே எரிக்கப்பட்டதென்று பிற்பாடு கண்டறியப்பட்டு அதை நாங்கள் முதலாம் தேதி கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நிகழ்வு ஒட்டுமொத்த சமுதாயத்தின், அதாவது இலங்கையில் எப்பாகத்தில் இருக்கிற மக்களுக்கும் இது ஒரு கரைபடிந்த நாளாகவே காணப்படுகின்றது. இனிவரும் காலங்களில் இது இப்படியான நிகழ்வுகள் நடக்காமல் சமுதாயத்தின் கல்வியறிவை, இலங்கையின் கல்வியறிவை கூட்டக்கூடிய ஒரு நூலகமாக இந்த இலங்கையில் காணப்படுகிற நூலகங்களில் இதுவும் ஒன்று. அந்த வகையில் இன்றும் இந்த நூலகம் வெள்ளை வர்ணம் பூசப்பட்டு மொழி, மதம், சமுதாய சமூகம் என்ற எந்தவித வேறுபாடுமின்றி இன்று மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நினைவு நாளை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் அனுஷ்டிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றும் நாங்கள் எமது ஆணையாளரின் தலைமையில் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இரு நிமிடங்கள் நாங்கள் அவர்களுக்கும், அன்று நடந்த சம்பவத்தில் இறந்து போனவர்களுக்கும், அன்று நடந்த இரண்டு மூன்று நிகழ்வுகளுக்காகவும் நினைவு கூர்ந்து இரு நிமிட மௌன அஞ்சலியை செலுத்திக் கொள்வோம்.
இன்றைய நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்திலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த பொது நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜூன் மாதம் முதலாம் தேதி எரியூட்டப்பட்டதாக உறுதி செய்யப்பட்ட வரலாற்று அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. அந்த வகையிலே வருடாந்தம் இந்த நினைவு நாளை நூலகம் சார்ந்த உத்தியோகத்தர்களும் வாசகர்களும் அனுஷ்டிக்கிறார்கள். இந்த நிகழ்விலே தெ தெரியப்படுத்த வேண்டிய மிக முக்கியமான செய்தி, இவ்வாறான ஒரு புலமை சொத்து அழிவுகளானது மட்டுமல்ல, சமூகம் சார்ந்த அழிவு நிகழ்வுகள் எதிர்காலத்திலே இடம்பெறாமல் உறுதியெடுப்பதென்பது அனைவருடைய தேவைப்பாடாகவும் கட்டாயப்படுத்தப்பட்டதாகவும் இருக்கின்றது என்பதுதான் இன்றைய நிகழ்வின் அனுஷ்டிப்பின் தெளிவான செய்தியாக இருக்கின்றது. கூடியிருக்கின்ற அனைவரினதும் உணர்வுகள், அதாவது இந்த பொது நூலகம் எரிக்கப்பட்டதனான விளைவுகள் என்ற உணர்வுகள் நீங்காத வடுவாக இருக்கின்றது. அந்த வகையிலே சமூகம், அர யாழ்ப்பாண சமூகம் மட்டுமல்ல, இது இலங்கை முழு உலகத்தினாலும் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. இந்த நிகழ்வில் ஒழுங்குமுறைப்படுத்திய நூலக நடைமுறைகளுக்கு அமைவாக நாங்கள் ஒழுங்குமுறைப்படுத்தி இந்த ஆண்டும் அதை அனுஷ்டிக்கின்றோம். நான் இறுதியாகவும் கூற விரும்புவது, இவ்வாறான நிகழ்வுகள் எதிர்காலத்தில் நிகழாமல் உறுதிப்படுத்த இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டியது அனைவரது பொறுப்பு என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மாவட்ட சபை தேர்தல் நடைபெற்ற சமயம் முப்பத்தி ஓராம் தேதி இரவு, மே முப்பத்தி ஒன்று இரவு நாச்சிமார் கோயிலடியிலே நடைபெற்ற கூட்டத்தில் ஏற்பட்ட குழப்பத்தின் பிறகு யாழ்ப்பாணம் எரி எரிக்கப்பட்டது. நான்காம் தேதி ஜூன் மாதம் அந்த தேர்தல் நடந்தது. முதலாம் தேதி ஜூன் மாதம் அரசாங்கம் யாழ்ப்பாணத்திலே, யாழ்குடா நாட்டிலே அவச ஊரடங்கு சட்டம் முப்பத்தி ஓராம் தேதி இரவு யாழ்ப்பாணத்தில் உள்ள நகரத்தில் இருந்த கடைகள் பல, உங்களுக்கு தெரியும், மாநகர சபையினுடைய பழைய சந்தை கட்டிடம் இப்போ போனாலும் சு சுண்ணாகம் அப்படி இருக்கிறது, அதே போன்ற ஒரு கட்டிடம் எல்லாம் அநியாயமாக எரிக்கப்பட்டது. முதலாம் தேதி இரவு பல தேர்தலுக்காக வந்து நின்ற உத்தியோகத்தர்கள், அரச ஊழியர்கள், அரசு படை அன்றிரவு நூலகத்தையும் ஈழநாடு பத்திரிகையையும் கொளுத்தியது. இது நாங்கள், நான் அப்பொழுது எனக்கு பதினாறு வயசு, நான் ஏஎல் படித்து கொண்டிருந்த சமயம். ஏராளமான என்னுடைய நண்பர்கள் எல்லாம் போராட்டத்துக்கு போய், இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் போராட்டம் கூடுதலான பங்கை ஏற்று பலர் இன்றைக்கு என்னுடைய நண்பர்கள் பலர் இன்னும் இன்றைக்கு இல்லை, ஒருத்தரோடு ஒருத்தர் கொல்லப்பட்டு அது பேசக்கூடாது. ஆனால் இந்த நூலகம் இது பற்றி பலர் பல விதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வெறும் கட்டிடம், அந்த கட்டிடம் இதை பாவித்தவன் நான் வந்து இந்த நூலகத்திலே எரிக்கப்பட முதல் இதே மண்டபத்திலே நாங்கள் இருந்தோம். அதன் பின்பு மூன்று வருடங்கள் மூன்று நாட்களுக்கு பின்பு எண்பத்தி நாலாம் ஆண்டு மே மா ஜூன் மாதம் நான்காம் தேதி அந்த கட்டிடம், அந்த பகுதி கட்டிடம் திறக்கப்பட்டது. அங்கும் வந்து நாங்கள் பங்கு பெற்றினோம். பதினாறு வயசு எனக்கு. இங்கே பலர் முப்பத்தொண்டாம் ஒன்றாம் முப்பத்தொன்று நடந்த நிகழ்வுகள் யாழ்ப்பாணத்தில் இருந்த உங்களுக்கு தெரியும், பூபாலசிங்கம் புத்தகசாலை, மூன்று புத்தகசாலைகள் முற்றாக எரிக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் அந்த பஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் இருந்த முப்பது கடைகள், பாய்க்கடை, அது பழைய சந்தை கட்டிடம் எல்லாம் முதல் நாள் எரிக்கப்பட்டு எங்களுடைய தமிழர் விடுதலை கூட்டணி காரியாலயமும் யோகேஸ்வரன் எம்பியினுடைய வீடும் முப்பத்தோராம் தேதி இரவு எரிக்கப்பட்டது. முதலாம் தேதி தான் எங்களுடைய கல்வி யாழ்ப்பாணத்தில் அந்த நேரம் எல்லா துறைகளிலும் உயர் பதவி வகித்தவர்கள் உங்களுக்கு தெரியும். எழுபத்தேழாம் ஆண்டுக்கு பிரேமதாசாவோ ஜெ ஜேஆர் ஜெயவர்தனவனுடைய அதாவது அஞ்சு லிங்கங்கள் செக்ரட்டரிஸ், உயர் பதவி வகித்தவர்கள் முழுக்க தமிழர்கள். அவர்களுடைய இருப்பை இல்லாதொழிக்கிறதுக்கு அவர்கள் போட்ட திட்டம் இந்த நூலகத்தை எரித்தது. ஆனால் இன்றைக்கு எங்களுடைய தமிழர்கள் பெரும்பாலும் உயர் பதவிகளிலே இல்லாவிட்டாலும் எங்களுடைய பகுதிகளிலே நல்ல நிலைகளிலே இருக்கிறார்கள். உண்மையிலேயே நாங்கள் எங்களுடைய கல்வி உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு கூட பெருமையாக இருக்கிறது. ஐம்பத்தி ஆறு பிள்ளைகள் ஜப்னா ஹிந்து, முப்பது பிள்ளைகள் வேம்படி. எங்களுடைய கல்விக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமென்றால் இன்றைக்கு எல்லாரும் நாங்கள் தொலைபேசியிலேயே எல்லாவற்றையும் அறியக்கூடியதாக இருக்கிறது. வந்து வாசிப்பது இதெல்லாம் வாசகர்களுக்கு சிரமம், நேரமில்லை. ஆனாலும் இன்று இன்றைய நாள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் மறக்க முடியாத நாள். அந்த நிகழ்விலே எங்களையும் இங்கே நாங்கள் அதை வருடம் வருடம் உங்களுக்கு தெரியும், அந்த இந்த நூல் நிலையத்தை பற்றி நிறைய அறிந்திருந்த வணக்கத்திற்குரிய பிதா இந்த நூல் நிலையம் எரிகிறதை பார்த்து அவர் மாரடைப்பில் அன்று இரவு காலமானவர். இந்த பெரும் புண்ணியத்தை செய்த செல்லப்பா அவர்கள் தன்னுடைய வீட்டிலே நூலகத்தை வைத்து எல்லாரும் வந்து வாசிங்கோ வாசிங்கோ என்று அப்படி செய்த ஒரு பெரியார். இவை இப்பேற்பட்ட தமிழர்களிலே நல்ல நிறைய பேர் இருக்கிறார். தாராள மனம் கொண்டவர்களாலே ஆரம்பிக்கப்பட்ட ஒன்று. அவர் தனியாக செய்ய கஷ்டம் என்றுதான் மாநகர சபை, அப்போது நகர சபையாக இருந்த நகரசபையிடம், யாழ்ப்பாண நகர சபையிடம் பொறுப்பு கொடுத்தார். அவர்கள் இதை செய்தார்கள். உங்களுக்கு தெரியும், முதலாம் தேதி எரிக்கப்பட்டது ஈழநாடு அலுவலகமும் யாழ்ப்பாண நூலகமும். நான்கு எட்டு ஆறாம் தேதி அதே பத்திரிகை வெளியிடப்பட்டது. யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியிடப்படும் ஒரே ஒரு பத்திரிகை. ஆறு நாட்களிலே திருப்ப அதனுடைய சைஸ் கூட முதல் வந்த சைஸை விட சின்ன. இப்பவும் இருக்கு இங்கே லைப்ரரி. நாங்கள் வாசித்தவர்கள், வாசிப்பை நாங்கள் உங்களுக்கு தெரியும், நில்கொய் கனகராஜா நிறைய புத்தகங்கள் அடித்து கொடுப்பார். வாசிப்பதால் மனிதன் பூரணமடைகிறான். இந்த வாசிப்பை நாங்கள் பலர் இப்போ முந்த ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு இந்த இங்கே நடந்த அந்த எரியும் நினைவுகள் நிகழ்விலே கூட யாரோ சொன்னார்கள், மூன்றாம் வகுப்பு பிள்ளைகள் கூட வாசிப்பதற்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். நாங்கள் மூன்று நான்கு வயசிலேயே வாசிப்பதிலே நாங்கள் புலமை பெற்றிருந்தவர்கள். உண்மையிலே வாசிக்க பழக வேண்டும், பத்திரிகைகள் படிக்க வேண்டும், உலகத்தை அறிய வேண்டும். அந்த வகையிலே வாசகர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இன்றைய இந்த நிகழ்விலே வாசகன் என்ற ரீதியிலே பேசுவதற்கு சந்தர்ப்பம் தந்தமைக்கு நன்றி கூறி, நாங்கள் உயிரோடு உள்ளவரை இந்த எண்ணத்தை நாங்கள் மறக்க முடியாது. இதே இந்த இடத்திலே நான் ஒரு ஒன்பது வருடங்களுக்கு முதல் ஒரு புத்தகம் வெளியிட்டேன். இதே இடத்துல தான் நான் ஆணையாளரிடமும் அன்றைய ஆணையாளரிடமும் அன்றைய பிரதம நூலகரிடமும் அனுமதி வாங்கி இதே இடத்திலே தான், ஏனென்றால் இது எரிக்கப்பட்ட கட்டிடம், இந்த இடத்திலே தான் முதல் முதல் இந்த பகுதி மட்டும்தான் துரையப்பா அவர்களால் துறக்கப்பட்டது. நான்கு பகுதிகளிலே முதல் துறக்கப்பட்டது இந்த பகுதி. அது மாதிரி இந்த நான்கு பகுதியும் முற்றாக எரிக்கப்பட்ட பிறகு கட்டப்பட்டது பின்னுக்கு இருக்கிற கட்டிடம். ஆனால் அரசாங்கம் பேருந்து எல்லாத்தையும் மூடி மறைச்சு முழுசாக கட்டி போட்டு அதுவும் திறப்பதற்கு திறப்பு விழா நடக்கின்ற பொழுது அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எல்லாம் மாணவர் சபை உறுப்பினர், நாங்கள் அந்த அந்த கட்டிடத்தை திறப்பதற்கெல்லாம் ஆயத்தம் செய்து கொண்டிருந்த வேளை இங்கே இந்த லிஃப்ட் கஞ்சி இந்த ரெண்டு வசதியும் இல்லை என்று இந்த நூலகத்தை திறக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டி திறப்பை விழாவை நிறுத்தினார்கள். ஆனால் ஒரு வருடத்தின் பின்பு நூலகரே கதவை திறந்து நூலகம் இங்கே இயங்கியது. இன்று பலருக்கு இது பிரயோசனமாக இருக்குது. வெளியிலே இருந்து எழுதுபவர்கள் எழுதலாம், வெறும் கட்டிடம், சுண்ணாம்பு கட்டிடம், இங்கே இருக்கின்ற புத்தகங்கள் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் எல்லா நூல்களும் இ அதாவது எல்லாம் இப்பொழுது மின் அஞ்சலிலே பார்க்கக்கூடியதாக இருக்கு. முதல் முதல் எழுதப்பட்ட ஆறுமுக நாவலர் என்ன மொழிமாற்றம் செய்யப்பட்ட பைபிள், தமிழிலே இருந்த பைபிள் இந்த நூலகத்திலே இருந்தது. எத்தனையோ எட்டு சுவடிகள் இருந்தன. நேரம் போகிறது, பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் நாங்கள் எங்களுடைய கல்வியை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அதனை உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மக்கள் பலர் வெளிநாடுகளிலே போய் இன்றைக்கு மாநகர முதல்வர்களாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார். எல்லாவற்றிற்கும் அடிப்படை எங்களுடைய இந்த நூலகம். நாங்கள் தமிழர்கள் கல்வியிலே மேம்பட்டு இருக்க வேண்டுமென்றால் எல்லோரும் எங்களுடைய கல்வியை நாங்கள் நாங்கள் தொலைத்து விட்டோம், நீங்கள் தொலைக்கக்கூடாது. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் வந்து இங்கே சிறுவர் பகுதியிலே நிறைய விஷயங்கள் சனிக்கிழமைகளிலே வந்து ஒரு கொஞ்ச நேரம் இருக்க வேண்டும், படிக்க வேண்டும், அதனை தெளிவாக அறிய வேண்டும் என்று சொல்லி எனக்கு சந்தர்ப்பம் தந்த.